அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இந்த அற்புதமான மார்கழி மாதத்தில் ஸ்ரீ ஆண்டாள் அவர்கள் அருளச் செய்த திருவருட்பா ஐந்தாம் பாடல். மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தில் தோன்றும் மணி விளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க போய பிழையும் புகுந்தருவான் நின்றனவும் தீயினால் தூசாகும் செப்பேலோ எம்பாவாய் என்று ஆண்டாள் நாச்சியார் மார்கழி மாதம் ஐந்தாவது நாளில் பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். மாய செயல்கள் செய்பவனும் அவன் வடமதுரைக்கு தலைவன், தூய்மையான பெரிய நீர் பரப்புடைய யமுனை ஆற்றின் கரையிலே வாழ்பவன், ஆயர்களுடைய குடியிலே தோன்றிய அழகான விளக்கை போன்றவன் என்று ஆண்டாள் நாச்சியார் மார்கழி மாதத்தில் பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். மாணிக்கவாசக பெருமான் அருளச் செய்த திருவெம்பாவிலே திருவண்ணாமலையிலே இருக்கக்கூடிய அண்ணாமலையாரையும் உண்ணாமலை அம்மையாரையும் வணங்கி மாணிக்கவாசகர் பாடக்கூடிய ஒரு அற்புதமான மார்கழி மாத ஐந்தாவது பாடல். மாலரியா நான்முகனை காண மலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்கள் பேசும் பாலூரும் தேன்வாய் படி நீ கடை திறவாய் நாளமே விண்ணே பிறவே அறிவறிவான் கோலம் நம்மை ஆட்கொண்டு அருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே என்று ஓலம் இடினும் உணராய் உணராய் கான் ஏலே குழலி பரிசேலோ எம்பாவாய் என்று மார்கழி மாதத்தில் மாணிக்கவாசக பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான ஐந்தாவது பாடல். நறுமணம் கமழும் பொருள்களை பூசி மனம் வீசும் கூந்தலுடைய பெண்ணே, மலை போன்ற நெடிய தோற்றமுடைய இறைவனுடைய திருவடிகள் பாதங்களை திருமாலும் அறிய முடியவில்லை. நான்கு முகங்களுடைய பிரம்மதேவனும் இறைவனுடைய தலையை அறிய முடியவில்லை. அப்படிப்பட்ட இறைவனை நாம் அறிவோம் என்று நீ வேடிக்கையாக பேசுகிறாய். பாலும் தேனும் ஊறுவது போன்று இனிய இதழ்களுடைய குறும்புக்காரியே, உனது வீட்டின் கதவை திறந்து உலகத்தில் உள்ளவருக்கும் விண்ணுலகத்தில் உள்ளவருக்கும் மற்ற எதனாலும் அறிந்து கொள்ள இயலாத தன்முடைய இறைவன், அப்படிப்பட்டவன் நம்மை அருள்பாலித்து அன்பு செலுத்தினான். ஆகவே அவனுடைய சிறப்புகளை பாடுவோம். சிவனே சிவனே என்று அவனது பேரை கூறி ஓலமிடுகின்ற இதை நீ உணரமாட்டாய் என்கிறாயே, எங்கள் பேச்சை கேட்பாயாக என்று இறைவனை பற்றி மார்கழி மாதத்தில் மாணிக்கவாசக பெருமான் பாடுகிறார். திரு அருள் பிரகாச வள்ளலார் அருளச் செய்த திருவருட்பாவிலே மரணமில்லா பெருவாழ்வை அனைவரும் அடைய வேண்டும் என்கின்ற நோக்கோடு வள்ளல் பெருமான் பாடிய மார்கழி மாதம் ஐந்தாவது பாடல் ஞானசரியில இன்புறலாம் இவ்வுலகம் ஏத்திட வாழ்ந்திடலாம், எல்லாம் செய்ய வல்ல சித்தி இறமையும் பெற்றிடலாம், அன்புடையோர் வன்மீன் இங்கே சமரச சன்மார்க்கம் அடைந்திடுமின் அகவடிவ அநேக வடிவாகி பொன்னுடைய நன் கொளிர் ஒளி புத்தே ஞான பூரணமே ஆரணத்தின் பொருள் முடிமேல் பொருளே வன்னுடையோர் பெறுவதற்கு அரிதாம் மணியே சிற்சபையின் மாமருந்தே என்று உரைமீன் தீமையெல்லாம் தவிர்ந்தே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் மார்கழி மாதத்தில் பாடக்கூடிய ஒரு அற்புதமான ஞான சரியை பாடல். திருவருப்பாவிலே ஆண்டார் நாச்சியார் அருளச் செய்த திருப்பாவையும், மாணிக்க வாசகர் திருவண்ணாமலையிலே அருளச் செய்த திருவெம்பாவையும், திரு அருள் பிரகாச வள்ளல் பெருமான் அருளச் செய்த திருவருட்பா மரணமில்லா பெருவாழ்வாகிய ஞானசரியை பாடலை யார் மார்கழி மாதத்தில் பாடுகிறார்களோ அவர்களுக்கு அற்புதம் நடக்கும். இது சத்தியம், உண்மை என்று சொல்லி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்கவிட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.